சொல்வதெல்லாம் காமெடி, காமெடி இல்லனா போங்கடி நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். மக்களே, இன்னைக்கு நம்மளை தேடி வந்திருக்கிறது யாருன்னு பார்த்தா ரொம்பவே ஆச்சரியப்படுவீங்க மக்களே. என்னாலே அதை ஜீரணிக்க முடியல. இதையெல்லாம் பார்க்கும்போது மக்களுக்கு என்னென்ன கொடுமைகள் நடக்குது, அதுவும் யாருக்கெல்லாம் நடக்குது, இவங்களுக்குமா நடக்கும், இந்த வயசுல கூடவா நடக்கும், அப்படியெல்லாம் நினைக்க தோணுது. மக்களே, இன்னைக்கு நம்மளை தேடி வந்திருக்கிறது எத்தனை பேருன்னு தெரியுமா? அஞ்சு பேர் வந்திருக்காங்க மக்களே, அஞ்சு பேர். இன்னும் நிறைய பேர் இருக்காங்களா அவங்க சங்கத்துல, ஆனா வரலையா. அந்த அஞ்சு பேர்ல நாலு பேர் சேர்ந்து ஒருத்தங்களை குறை சொல்றாங்க, கம்ப்ளைண்ட் பண்றாங்க மக்களே. என்ன கம்ப்ளைண்ட்னு வாங்க பார்க்கலாம். ரிப்போர்ட்டர்ஸ் அவங்க எல்லாரையும் உள்ள வர சொல்லுங்க. என்னப்பா அஞ்சு பேர் வந்திருந்தீங்க, நாலு பேர் இருக்கீங்க, இன்னும் ஒருத்தங்க எங்கப்பா?
மேடம், அவன் வந்து இந்த உச்சி குடுமிக்கும் ஃப்ரெண்டு, எங்களுக்கும் ஃப்ரெண்டு, அதனால அவன் உள்ள வர மாட்டானா மேடம்?
அது யாருமா உச்சி குடுமி? மேடம் நான் தான் மேடம். என்னதான் மேடம் எல்லாரும் சேர்ந்து இங்க கூட்டிட்டு வந்திருக்காங்க. ஏம்மா ஏம்மா உன்னை இங்க கூட்டிட்டு வந்தாங்க? என்ன பிரச்சனைம்மா? இந்த வயசுலயே மாமா பிரச்சனைன்னு எங்களை தேடி வருவீங்க? மேடம் நான் தான் மேடம் இவிய நாலு பேர் மேலேயும் கம்ப்ளைண்ட் பண்ணணும். ஆனால் இவிய நாலு பேரும் சேர்ந்து என்ன கூட்டிட்டு வந்திருக்காவ மேடம். அதில் என் வெளியே நிற்கவே எனக்கு நல்ல ஃப்ரெண்டு மேடம், அவங்க கூட பிரெயின் வாஷ் பண்ணி இங்கே என்ன கூட்டிகிட்டு வர்றதுக்கு வச்சுருக்காங்க மேடம். சரிம்மா, ஃபஸ்ட்டு நான் இவிய மூணு பேரையும் கேட்குறேன், என்ன பிரச்சனைன்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிடுவோம்மா. வெயிட் பண்ணுமா. சொல்லுங்கப்பா, என்ன பிரச்சனை? இந்த வயசுல நீங்கள் நிகழ்ச்சியை தேடி வர்ற அளவுக்கு உங்களுக்கு என்ன கொடுமை நடந்துச்சுன்னு சொல்லுங்கம்மா.
மேடம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க மேடம், எங்களுக்கு ஸ்கூல் லீவு விட்டாங்கன்னா நாங்க யாருக்கு வீட்லயாவது ஒருத்தங்க வீட்டில் போய் விளையாடுவோம் மேடம்.
அப்படி விளையாடும் போது தான் மேடம் ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி இந்த உச்சிக்குடுமி வீட்டில் போய் நாங்கள் விளையாடணும் மேடம். ஏம்மா இது இப்போ நடந்த சம்பவம் இல்லையாம்மா? ஆறு மாசத்துக்கு முன்னாடி உள்ள சம்பவத்துக்காமா இன்னைக்கு எங்களை தேடி வந்திருக்கிறிய?
மேடம், ஆறு மாசத்துக்கு முன்னாடி உள்ளதுக்கே இப்படி சொல்றிய, இதுக்கு நீங்க எங்களுக்கு சைடு நீங்க தீர்ப்பு சொன்னீங்கன்னா, உங்களுடைய தீர்ப்பு எங்க சைடு இருந்துச்சுன்னா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள சம்பவம் இருக்கு மேடம், அதுக்கும் நீங்க தான் பஞ்சாயத்து பண்ணணும்.
என்னது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி உள்ளதா? எப்பா இது காமெடி நிகழ்ச்சிங்கிறது சரிதான், அதுக்காக இப்படி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள காமெடி எல்லாம் வந்து பண்ணுவீங்களா? என்னப்பா இப்படி பண்றீங்களேப்பா?
சரி சொல்லுங்க, அந்த பிள்ளைங்க சைடு ஏதாவது ஒரு சின்ன நியாயம் இருக்கான்னு யோசிப்போம். மேடம் சின்ன நியாயம் இல்லை மேடம், மொத்த நியாயமும் எனக்கு தான் மேடம் வரும். நீங்க விஷயத்தை கேட்டாலே உங்களுக்கு தெரியும் மேடம். அம்மாடி கொஞ்சம் பொறுமையாயிரம்மா, பார்ப்போம் அவங்க அப்படி என்னதான் சொல்றாங்கன்னு கொஞ்சம் பொறுத்திருந்து பார்ப்போம்மா. ம் சொல்லுங்கப்பா, அப்புறம் என்ன நடந்துச்சு சொல்லுங்க. உச்சி குடுமி வீட்டில் விளையாட போனீங்க.
ஆ மேடம், அன்னைக்கு உச்சி குடுமி வீட்டுக்கு நாங்கள் விளையாட போனோமா மேடம்?
அன்னைக்கு நாங்க கள்ளன் போலீஸ் விளையாடணும். கள்ளன் போலீஸ் விளையாடும் போது அவ வந்து கள்ளனா இருந்தா. அந்த உச்சி குடுமி வந்து கள்ளனா இருந்தா. அவளுக்கு கூட வெளியே நிக்காமல, அவனும் கள்ளனா இருந்தான். நாங்க மூணு பேரும் போலீஸா இருந்தோம். புற இன்னும் ரெண்டு பேர் கள்ளனா இருந்தாங்க. அவங்க வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க.
மேடம் இவ கள்ளன், அப்ப இவ ஓடிட்டு இருந்தா இவளை பிடிக்கிறதுக்கு நாங்க போலீஸ் எல்லாம் பின்னாடி போயிட்டே இருந்தோம் மேடம். கொஞ்ச நேரத்துல கீழே உழது மாதிரி நடிச்சிட்டு அவ விளையாட வர மாட்டேன்னு சொல்லி எஸ்கேப் ஆவதுக்கு பாக்கா மேடம். ஏம்மா என்னம்மா இது, விளையாடுனா ஃபுல்லா முடியது வர விளையாடணும்லாமா, நீ எதுக்குமா பாதியில போற, என்னம்மா நீ? மேடம் இது எல்லாரும் நல்லா பொய் சொல்லாம மேடம், வாயை திறந்தாலே பொய் பொய்யா சொல்லாம மேடம். நான் சொல்லட்டா மேடம் உண்மையா என்ன நடந்து நான் சொல்லட்டா மேடம்? சொல்லுமா, உன் சைடு நியாயத்தையும் நாங்கள் கேட்போம், சொல்லுமா சொல்லு. மேடம் இது என்ன துரத்திட்டு வந்தாவ மேடம். எங்கள் வீட்டில் ஒரு நெல்லி மரம் நிற்கி மேடம். அந்த நெல்லி மரத்தில் எங்கள் அம்மா கோழிக்கு காலில் கயிறை கட்டி அதை அந்த மரத்தில் கெட்டி போட்டிருந்தாவ மேடம். அந்த கோழி பக்கத்து வீட்டில் போய் முட்டையெல்லாம் போடுன்னு சொல்லி அந்த கோழியை கெட்டி போட்டிருந்தாவ மேடம்.
லட்டி, பொய் சொல்லாதடி, பொய் சொல்லாதடி, நீ வாய மூடுடி, வாய மூடுடி.
தம்பி கொஞ்ச நேரம் அமைதியா இருப்பா. நீங்க சொல்லும் போது அந்த பிள்ளை ஏதாவது பேசிச்சா? அப்புறம் இப்ப அந்த பிள்ளை பேசும்போது எதுக்கு நீங்க இப்படி இடையில பேசுறீங்க? தப்பு இல்லப்பா, தப்பு இல்லப்பா இது. நீ சொல்லுமா அம்மாடி, சொல்லுமா. மேடம் நான் ஸ்பீடா ஓடுனதுல அந்த கோழி கயிறு தட்டி கீழே விழுந்ததுல என் கை அப்படியே பின்னாடி மடங்கி போயிடுச்சு மேடம். எனக்கு ஒரே வலி மேடம், கை அது உடஞ்சி இருந்திருக்கு மேடம், எனக்கு தெரியவே செய்யாது. கை நல்லா வலிச்சுன்னு சொல்லி நான் எங்க வீட்டுக்குள்ள போய் அந்த ஒயர் கட்டில போய் படுத்திருந்தேன் மேடம்.
ஆமா, இவட்ட நீ எங்க போய் படுத்தா, எந்த கட்டில படுத்தா எல்லாம் உன்கிட்ட கேட்டவளாட்டி.
இல்லையா நான் நடந்ததை அப்படியே சொல்லுங்க, நான் என்னால பொய்யால சொல்லுங்க. எனக்கு அது வர கை அவ்வளோ தூரம்லாம் வலிக்கல மேடம், ஆனால் என்னால் விளையாட போகிற அளவுக்கெல்லாம் முடியாது மேடம். அதனால தான் மேடம் நான் வரலன்னு சொல்லி கையை அப்படியே நீட்டி படுத்திருந்தேன் மேடம். அதுக்கு பிறகுக்கு இந்த ஆரஞ்சு கலர் ட்ரெஸ் போட்டிருக்காம்ல மேடம், அவன் எவ்வளோ பெரிய பையனாக இருக்கான் மேடம். அவன் வந்து நீ நடிக்காத, நீ நடிக்காதமோ, நீ நடிக்காதமோ அப்படின்ட்டு துள்ளி வந்து என் கைக்கு மேலே உளுந்துட்டான் மேடம். அதுக்கு பிறகுதான் மேடம் எனக்கு அழுவையே வந்துச்சு, அவ்வளோ வலி வலிச்சு மேடம்.
அதுக்கு இந்த பயலுவ எல்லாம் சேர்ந்துக்கிட்டு நீ நடிக்கா, நீ விளையாட வரணும்னு நீ நடிக்கா, நீ தோத்து போயிருவான்னு தான் நீ இப்படியெல்லாம் நடிக்கா, அப்படியெல்லாம் பேசினாவ மேடம். அம்மாடி, உனக்கு நடந்திருக்கிறது பெரிய கொடுமைம்மா, பெரிய கொடுமை. எப்பா இந்த மாதிரியாமா ஒரு பிள்ளைய கொடுமைப்படுத்துவீங்க? கொடுமைப்படுத்திக்கிட்டு அந்த பிள்ளைக்கு மேலதான் எல்லா தப்புன்னு இப்படி சொல்லிட்டீங்களேப்பா.
மேடம், அவ சொல்லத நம்பாதீங்க, அவ கள்ளி, சரியான கள்ளி அவ.
மேடம், பிறகு எங்க அம்மா என்ன ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போனாவ மேடம். அங்க டாக்டர் எக்ஸ்ரே எடுக்க சொன்னாவ மேடம். அதுக்கு பிறகுதான் மேடம் தெரியும் கை உடஞ்சிருந்துன்னு. கை எலும்பு உடஞ்சி அப்படியே இருந்ததுனால தான் மேடம் என்னால் கையை கொஞ்சமாவது அசைக்க முடிஞ்சிருக்கு. அது எலும்பு உடஞ்சி நகர்ந்து இருந்ததுன்னா என்னால் அசைக்கவே முடிஞ்சிருக்காதான் மேடம். டாக்டர் அப்படிதான் மேடம் சொன்னாங்க. மேடம், நான் பொய் சொல்லேன் பொய் சொல்லேன்னு சொல்றான்வல்ல மேடம் இந்த பயலுவ. நான் பொய் சொல்லியிருந்தேன் நான் எதுக்கு மேடம் மூணு மாசம் மாவு கட்டு போட்டிருந்தேன்? எப்படி மேடம் நான் இருந்திருப்பேன்? எப்பா அந்த பொண்ணு சொல்றது உண்மையாப்பா? மூணு மாசம் அந்த பிள்ளை கையில மாவு கட்டு போட்டிருந்தா போட்டிருந்தான்.
ஆமாம் மேடம், அது உண்மைதான் மேடம். ஆனால் கையெல்லாம் உடையலை மேடம்.
ஆமா, போட்டிருந்தா இவ. மாவு கட்டு போட்டுட்டு சட்டை கூட போட முடியாம சட்டை வெளியே தொங்கிட்டு இருந்து மேடம்.
ஆமா மேடம், ஸ்கூலுக்கு போனா நான் போக மாட்டேன்னு சொல்லி அவ அம்மட்ட அடியெல்லாம் வாங்கினான். கம்பு முறிய முறிய அடியெல்லாம் வாங்கி ஸ்கூலுக்கு போனான். அங்க டீச்சரு அவளு வலது கையில உடஞ்சிருந்து வலது கையில அடிக்க முடியாதுன்னு சொல்லி இடது கையில அடிச்சு அவளுக்கு எலும்பெல்லாம் வெளியே தெரிஞ்சு மேடம். எப்பா அந்த பிள்ளைக்கு கை உடஞ்சிருந்து கெட்டெல்லாம் போட்டிருந்து நீங்களே சொல்றிய, சொல்லிக்கிட்டு அந்த பிள்ளைக்கு மேலதான் தப்புன்னு சொல்லி அந்த பிள்ளைய இங்க கூட்டிட்டு வந்திருக்கிறீங்களேப்பா. நியாயப்படி பார்த்தா அந்த பிள்ளை தான் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கணும். என்னப்பா என்னப்பா நடக்குது இந்த வயசுலே? இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை யாருப்பா வர சொன்னது? யார் வர சொன்னது?
மேடம், நான் தான் ஐடியா கொடுத்தேன். எங்க வீட்ல டெய்லி எங்க அம்மா அப்பாவும் பாப்பாவ டிவில சொல்வதெல்லாம் காமெடி, காமெடி இல்லனா போங்கடி அப்படிதானே மேடம் நீங்க பேசுவிய? இது நாங்க டெய்லி பாப்போம். அப்பதான் எனக்கு தோணுச்சு, இந்த பிள்ளை அப்ப அன்னைக்கு போய் சொல்லி நம்மள விளையாட விடாம ஆக்குனால, அப்ப அவளை கூட்டிட்டு போவோம்னு சொல்லி நான் தான் மேடம் எல்லாரையும் கூட்டிட்டு வந்தேன்.
ஆமா மேடம், நேற்று பஸ்ல வரும்போது கூட எனக்கு இப்படி என்னதான் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்கன்னு எனக்கு தெரியவே செய்யாது மேடம். அதனால தான் என் ஃப்ரெண்டு கூட இப்போ வெளியே இருக்கான், அவன் கூட சொல்லலையேன்னு சொல்லி நான் இங்கே வந்த பிறகு சண்டை போட்டேன் மேடம். அதனால தான் அவன் வரவே மாட்டேன்னு வெளியே நிற்கான். பரவாயில்லம்மா, உச்சி குடுமிம்மா, பரவாயில்ல, கவலைப்படாத. அந்த ஒரு பையனுக்காவது குற்ற உணர்வு வந்திருக்குல்ல, குற்ற உணர்வுல அந்த பையன் வெளியே நிற்கிறான்லாமா, அதுவே பெரிய விஷயம்தான்.
சாரிப்பா, என்னால் உங்களை சப்போர்ட் பண்ணவே முடியாது. தீர்ப்பு எங்க சைடு சொன்னீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள கதையை கொண்டு வருவியடா? எப்படி எப்படி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள கதை? ஆறு மாசத்துக்கு முன்னாடி உள்ள பிரச்சனையே உங்களுக்கு நியாயம் சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கு. இதுல ஒரு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள பிரச்சனை பாவம் என்ன கொடுமையெல்லாம் நடந்திருக்குமோ. மக்களே பார்த்தீங்களா, இந்த பிள்ளை தான் தப்பு செஞ்சிருக்குமோன்னு நான் கூட நினைச்சேன் மக்களே. ஆனால் விசாரிக்கும் போது தான் தெரியுது, அந்த பிள்ளைய டார்கெட் பண்ணி இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. எப்படி அந்த பிள்ளைய அவ தான் குற்றவாளின்னு சொல்லி இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கிற மாதிரி நிறுத்திட்டாங்க மக்களே. இந்த வயசுல இவங்களுக்கு எதுவுமே தெரியாது. ஆனாலும் இந்த மாதிரியெல்லாம் சின்ன சின்ன பிரச்சனைகள் பண்ணும்போது இவங்க வளர வளர இவங்க மனசுல என்ன தோணும், எப்படி இருக்கும்? நம்மளை தேடி, நம்ம நிகழ்ச்சியை தேடி இந்த பசங்க வந்திருக்கிறதுனால நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நல்லதை சொல்லி அனுப்புவோம். வளரும்போது இந்த நல்லதை அவங்க எடுத்துக்கிட்டாங்கன்னா நல்ல முறையில் வளருவாங்க. மக்களே, இந்த பசங்களை யாராவது எங்கேயாவது பார்த்தீங்கன்னா நல்ல புத்திமதியை சொல்லுங்க, சொல்லிக் கொடுங்க மக்களே, கேட்பாங்க. அப்பா நல்ல பசங்கப்பா, நீங்கள் சமத்து பசங்க. ஒற்றுமையாக இருங்க, ஒற்றுமையாக விளையாடுங்க, எல்லாரும் சேர்ந்து நல்ல பிள்ளைங்களா இருங்க. சரியா? உச்சி குடுமிய சண்டை போடாதீங்க, உச்சி குடுமிய திட்டாதீங்க. ஓகேவாப்பா?
Okay madam.
பார்த்தீங்களா மக்களே, உலகம் எதை நோக்கி போயிட்டு இருக்குன்னு இவங்களுக்கு என்ன தெரியும்? இவங்களுக்கு என்ன தெரியும் மக்களே? பிஞ்சு மனசு, சின்ன வயசு, இவங்களுக்கு என்ன தெரியும்? நம்ம தான் நல்ல புத்திமதியை சொல்லி வளர்க்கணும் மக்களே. நாளைக்கு இன்னொரு காமெடியுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.